சார் ஏதாவது எனக்கு பச்சை பச்சையா வந்துட போகுது சார், தயவு செய்து பேசாதீங்க.
ஏன் எதுக்கு எதுக்கு
முதல்ல கௌஸ்டா பேசிட்டு இருக்கேன், நீங்க என்னமோ நக்கல் மயிர் பேசிட்டு இருக்கீங்க.
நான் என்னம்மா பேசுறேன்? ஏம்மா கே
தெரியாம என்ன மயிருக்கு நீங்க பேசுறீங்கன்னு நான் கேக்குறேன். நானு நீங்க நீங்க பச்சை பச்சையா பேசுறீங்க பேசுறீங்க நீங்க இந்த மயிறு கேள்வியா கேட்காதீங்க சார், போங்க சார் ஃபர்ஸ்ட்.
இந்த பாரு, அதுவே நீ கமிட்ட திருந்தி.
திருந்தி மயிறு மட்டன்ட்டு. இப்ப நான் வந்து பயந்துகிட்டேன் அப்படிலாம் எனக்கு கிடையாது சார். நான் பயப்புள்ளலாம் கிடையாது. நான் இப்ப நான் ஒரு ரவுடியா வந்திருந்தேன்னா என்ன ஆகும் சொல்லுங்க? கரெக்டா பண்ணுங்க, உங்களுக்கு வயசாயிருச்சு. இப்ப நீங்க இந்த மீடியால போட்ட அத்தனை வீடியோ உங்களால அழிக்க முடியுமா? ஐயோ உலகத்துல என்னென்னமோ இலவடுத்ததுங்க எல்லாம் செய்யுதுங்க. ஆனா நான் பண்ணா மட்டும்தான் குறி வச்சு பாக்குறாங்க. ஒரு விவசாய வீடியோ போட்டா பாக்குறீங்களா? உங்க கண்ணுல எல்லாம் தென்படுதா? நைட்டு பன்னெண்டு மணிக்கு உட்காந்து அந்த வீடியோ பாக்குற நீங்க விவசாய வீடியோ பாக்குறது.
சரி, இவ்வளோ இருமா இரு,
ஆடா ஏன்டா மானம் கட்டவங்களா, ஏன்டா என்னையும் போட்டு என்னைய எனக்கு மயக்கமே வருதுடா எனக்கு. தயவு செய்து நீங்க பொம்பளை பிள்ளைய பெற்றிருப்பீங்க, மேல இருக்க எப்படி உன்னைய பாப்பேன்?
எல்லாம் மேலே இருக்கவங்க பார்த்துக்குவோம்.
நான் ஒரு சென்சிட்டிவ் பர்சன்ங்கிறதுனால தானே நீங்க அப்படி பேசுறீங்க. நான் இங்க எனக்கு எவ்வளவு மன உளைச்சல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் என்ன படுத்துக்கிட்டு இருந்தேனா நானு? நீங்க பாத்தீங்களா கேக்குறேன். ஆரம்பத்துல நீங்க வில்லனா எத்தனை பொம்பளை பிள்ளைங்களை ரேப் பண்ணி தொலைஞ்சிருப்ப மணி ஆட்டுறதுக்கு. மயக்கம் கூட வந்துருச்சு கன்றாதி இவர்கிட்ட பேசி பேசி எனக்கு.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். நேயர்களே, இப்போது நாம் நேர்காணல் காணப்போவது எனக்கு பகிரங்கமாக இதற்கு முன்னால் பேசிய யூடியூப் சேனலில் சவால் விட்ட சாதனாவை தான் சந்திக்க போகிறோம். சிங்கத்தை அதன் குகையிலே சந்திக்க வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
அதாவது மன உளைச்சல் அப்படின்னு சொன்னீங்களே, மன உளைச்சலுக்கு என்ன காரணம்?
மன உளைச்சலுக்கு நீங்க தான் சார் காரணம். உங்க வயசுக்கும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸுக்கும் நான் ஆள் கிடையாது, எனக்கு அது தெரியாது.
ம் ம் ம்
நான் உங்களோட நான் ரொம்ப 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 வயசு கம்மி, உங்க பொண்ணு மாதிரி நானு. அதனால நீங்க நினைக்கிற மைண்ட் மூளை அளவுக்கு எனக்கு ஒர்க் ஆகாது.
ஆனால் அதே சமயத்தில் நான் மறுபடியும் வீடியோ போட்டிருக்கேன்.
ம் ம்
அதுவும் நல்லா நிறையா போயிருக்கு, எக்கச்சக்கமாக போயிருக்கு. அதில் வந்து ஒன்றை பற்றியோ நீ தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு பேசவே இல்லை.
ம் ம்
அந்த ப சித்ரா சொன்னது தான் நான் சொன்னேனே தவிர, அதுமாதிரி சுமதின்னு ஒரு பொண்ணை சொல்லிச்சு இல்லையா, சுமதிங்கிற பொண்ணு அது பேசுனது தப்பு, அது வந்து க விதவையாக இருக்குது, அது ஏதோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு கூட நான் அதில் பார்த்தேன்.
ம் ம் சரி பாத்தீங்களா, ஒரு தவறான வதந்தியை பரப்பியும் அது வந்து ஒரு ஸ்டேஜுக்கு கரெக்டா அது உண்மைன்னு தெரியற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் அடக்கிட்டு இருக்கணும்ல.
அதேமாதிரி ஆமாம், இல்லை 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 செய்திகளை
அதை ஏன் இப்போ ஒரு செய்தியில சொன்னாங்க சார், அவன் சொல்றான் அவன் கண்ணாப்புனா அவன் செய்தியில சொல்லிட்டு போயிட்டான்.
ம்
அதுவே என்ன ஏது நாங்களாம் அப்படியே தடப்பட தடம் ஐயோ என்ன இப்படி வைரல் ஆகி கிடக்குதுன்னு அப்படியே முட்டி மோதி நாலு செவுத்துக்குள்ள அப்படியே முணுங்குறோம் அலையிறோம். அட கடவுளே தலையில கைய வச்சுட்டு உக்காடுறா அப்ப
இப்போ நான் பேசுனதுக்கு நீங்கள் பேசுனது சரியாக போச்சு, அப்படி தானே?
என்ன பேசுனதுக்கு?
நான் அன்னைக்கு பேசுனதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு பேசுனது சரியாக போச்சு, அப்படி தானே?
சரி, சரியா போச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அடுத்தடுத்து குடுக்குற அஞ்சு பத்துக்கு நீங்க ஏன் சார் இன்னமுமே அதையே பேசிட்டு இருக்கீங்க பேட்டியில?
எதை? என்ன இல்லையே, சவால்னு சொன்னோன்னு தான் நான் சொன்னேன்.
சவால் நான் உங்களுக்கு விட்டனா? நான் விட்டனா உங்களுக்கு?
ம்.
ஐயா பெரியவரே, உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்துக்கங்க, அதத்தான் நான் சொன்னேன். இப்ப நான் வந்து பயந்துகிட்டேன் அப்படிலாம் எனக்கு கிடையாது சார்.
ம். ம்.
நான் பயப்புள்ளலாம் கிடையாது.
ம்.
ஒரு மரியாதை, பொது மேடையில எப்படி இருக்கணுமோ அப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுதான். ஏன்னா எனக்குன்னு ஒரு எய்ம் இருக்குல்ல, நான் சினிமா நடிச்சிட்டு இருக்கேன், அதுதான் என்னோட ஒரு இது. இப்படி இடையில எனக்கு வரப்போற டைம்ல இந்த மாதிரி கெட்ட பேரு கெட்ட இதெல்லாம் சுமத்துனா நான் எப்படி நான் பண்ணுவேன்?
அப்போது நான் என்ன சொல்கிறேன், அப்போது என்னென்னா நான் சீனியர் ஆர்டிஸ்ட்டுங்கிற முறையில் இந்த இந்த சேட்டெல்லாம் ஒரு லிமிட்டு. இந்த வீட்டுக்கு வந்து ஒருத்தன் ஓடுற மாதிரிலாம் எடுக்கக்கூடாது. அது வந்து
இல்ல சார், எனக்கே அதே புரியல சார். அது அது கண்டென்ட் வீடியோ எவனோ ஒரு ஷார்ட் பிலிமா ஏதாவது ஒண்ணு எடுத்திருப்பானுங்க.
ஷார்ட் ஃபிலிம் இல்லை, ஷார்ட்ஸ் தான்.
ஆ
என்ன எடுக்கிறாங்கன்னு கூட தெரியாதா?
இல்ல அதான் எனக்கு தெரியல
அதைத்தான் சொல்கிறேன், அது தெரியாமல் செய்ய பார்க்க.
சார். காமெடி கலந்தது தானே சார், எல்லாமே காமெடி தானே சார் போடுறாங்க.
இல்லை அது காமெடி இல்லைம்மா, அது இல்லை இல்லை அது காமெடி இல்லை.
என்ன சார், ஐயோ உலகத்துல என்னென்னமோ இலவடுத்ததுங்க எல்லாம் செய்யுதுங்க. ஆனா நான் பண்ணா மட்டும்தான் குறி வச்சு பாக்குறாங்க. எனக்கு அதுதான் எனக்கு தலையெழுத்தா இருக்குது. எனக்கு நான் என்னத்தை தான் போடுறது? ஒரு விவசாய வீடியோ போட்டா பாக்குறீங்களா? உங்க கண்ணுல எல்லாம் தென்படுதா? நைட்டு பன்னெண்டு மணிக்கு உட்காந்து அந்த வீடியோ பாக்குற நீங்க விவசாய வீடியோ பாக்குறதுக்கு உங்களுக்கு எங்க வலிக்குதுன்னு நான் கேக்குறேன்.
சரி இவ்வளோ இருமா இரு.
நான்
ஏம்மா உங்கள் வீட்டுக்காரர் யார்? உங்கள் வீட்டுக்காரர் உங்கள் மாமா, அவர் சின்ன வயசுலேருந்து வளர்த்தாரு, நானே கல்யாணம் பண்ணிட்டேன் சொன்னாரா?
ஆமா ஆமா ஆ பாத்துருக்கீங்க.
இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்ல. நான் அந்த வீடியோ மட்டுமா பார்த்தேன், எல்லா வீடியோவும் பார்க்குறேன்.
ஆ எப்ப என்னோட எல்லா வீடியோ பாக்குறீங்க?
ஆமாம் ஆமாம், அதான் நான் எனக்கு அதான் வேலை.
சூப்பரா இருக்கா?
ஏ
சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்கா? சொல்லுங்க, சூப்பரா இருக்கா?
இல்லை இந்த செய்தி சூப்பர்.
ரசிக்கிறீங்களா?
ஆ ஆமாம், நான் தான் சொன்னேன்.
ரசிக்கிறீங்களா?
அவன் ஆமாம் ஆமாம், அதில் வந்து
ரசிக்கிறீங்க கன்ஃபார்மு. ஓகே, அப்ப நீங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு என் வீடியோ பார்த்தது உண்மை.
நான் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாவா இல்லையா அதை சொல்லுங்க. ஆமா. ஆ விட்றா, முடிஞ்சிச்சா?
ஏன்னா நான் அன்னைக்கு வந்து
போடுறா பிஜிஎம், போடுறா ஐயாவுக்கு பிஜிஎம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.
சார் நான் உங்கள்கிட்ட ஒரு ஹம்பல் ரெக்கார்ட் சொல்றேன்.
ஏய் ம்
எங்க ஆனா பல்லு பாரு எவ்வளோ அழகா சிரிக்கிற. நான் வச்சு கிழிக்கலான்னு தான் வந்தேன். எனக்கு மைண்ட் இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை. என்னன்னு சொல்றேன்னா, அடுத்த வீட்டு ஒரு குடும்பத்துல இருக்க பெண்களை எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்கு, மருமை இருக்கா, மக இருக்கா, பேத்தி இருக்கா, பேர இருக்கா, எனக்கு எல்லாமே நான் அனுபவிச்சிட்டேன். சரிங்களா? உங்களுக்கு மேலேயே நீங்க கூட இப்பதான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து எல்லாமே எடுத்துட்டேன். சரிங்களா? அதனால நான் என்ன சொல்றேன்,
என்னை பற்றி தெரியாமல் பேசக்கூடாது. ஆ அடுத்தது.
அது மாதிரிதான் என்னையும் பத்தி தெரியாம நீங்க பேசாதீங்க.
இல்லை நான் தெரிஞ்சுன்னு சொல்கிறேன்.
அப்ப வந்து பொது மேடையில வந்து தூக்கி காட்டுறாங்க, அவுத்து காட்டுறாங்க, ஐநூறு ஆயிரம் அசிங்கம் அப்படி இப்படின்னு.
வீட்டுக்கு ம்
நீங்க யாரா வேணாலும் உண்மையா இருக்க பட்சத்துல நீங்க பேசுங்க, ஆனா என்ன வச்சு பேசாதீங்க தயவு செய்து. சரிங்களா? இது வந்து ஒரு பெண்ணோட மனசு எவ்வளவு பாதிக்குதுன்னா அது உங்களுக்கு நீங்க பொம்பளை பிள்ளைய பெற்றிருப்பீங்க.
எல்லாம் மேலே இருக்க பார்த்துக்குவான்.
மேல இருக்க எப்படி உன்னைய பாப்பேன்? எப்படி பாப்பியா உன்னைய? நீ பண்ற தப்புக்கு மேல இருப்பேன் பாப்பானா? நான் இப்ப நான் ஒரு ரவுடியா வந்திருந்தேனா என்ன ஆகும் சொல்லுங்க? உங்கள்ட்ட எவ்வளவு நான் தன்மையா பேசிட்டு இருக்கேன் சொல்லுங்க.
நான் மட்டும் தன்மையெல்லாம் பேசிட்டு இருக்கேன்.
எனக்கு கேவலமா இப்ப எனக்கு இப்ப இவ்வளவு கோபம் வந்து நான் உங்கள்ட்ட இப்ப சண்டை போட்டேன்னா
காவம் கோபம் வந்தால் உண்மையா பேசுனா கோபம் வரும்.
எப்படி கோவம்? இவன் என்ன சார், ஏதாவது எனக்கு பச்சை பச்சையா வந்துட போகுது சார், தயவு செய்து பேசாதீங்க முதல்ல.
ஏ எதுக்கு எதுக்கு
ஐயோ நான் நான் எதுக்குடா கூப்பிட்டீங்க நீ?
கூப்பிட்டதுக்கு இப்படி வாடாப்படான்னு பேசணுமா? அவர் எவ்வளோ மரியாதையாக அக்கா அக்கான்னு சொல்கிறாரு.
நான் அதான் தம்பின்னு தான் நான் நான் கூப்பிடுறேன் நானு.
ம் ம்
அட ஏன்டா மானம் கட்டவங்களா, ஏன்டா என்னையும் போட்டு என்னைய எனக்கு மயக்கமே வருதுடா எனக்கு, தயவு செய்து நான் இது மாதிரி பேசாதீங்கன்னு நான் உங்கள்கிட்ட அவ்வளவு ரிக்வஸ்டா பேசிட்டு இருக்கேன். நீங்க என்னமோ நக்கல் பயிர் பேசிட்டு இருக்கீங்க.
நான் என்னம்மா பேசுகிறேன்? ஏம்மா கேமரா முன்னால் பேசிக்கிட்டு இருக்கேன், எப்படி நான் தப்பாக பேசுவேன்?
நீங்க இதுக்கு மேல குடுக்குற பேட்டியில நீங்க குடுக்காதீங்க, பேசுனது போகுது விடுங்க. ஆனா இதுக்கு மேல நீங்க நீங்க குடுக்குற பேட்டியில நீங்க குடுக்காதீங்க சார். இந்த மாதிரி ஒரு அவதூறு பரப்பாதீங்க.
அடுத்தது இப்போ நான் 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 ஸ்டாப் பண்ணிட்டேன்.
நான் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கேன்.
நீ இப்போ அதுக்கப்புறம்
தவறா பேசுனீங்கன்னா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்கன்னு மட்டும் நீங்க தயவு செய்து இருக்கக்கூடாது. எவ்வளவு ஒரு மன உளைச்சல நாங்க உட்கார்ந்துருக்கோங்கிறது நீங்க உணரணும். எத்தனை யூடியூப் சேனல், ஒரு யூடியூப் சேனல்ல இனிமேல் நீ தாண்டா வாய்க்கு வந்தபடிலாம் பேசலாம்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் அவனை உட்காந்து பத்து நிமிஷம் தான் பேசுறான். அடுத்து அவன் வீடியோ டெலீட் பண்ணிட்டு போயிட்டான் அவன். நீ தாண்டா இனிமேல் எனக்கு கண்டென்ட்னு சொன்னான்.
இப்போ இப்போ நீங்கள் தயவு செஞ்சு ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. நீங்கள் நான் பேச
இப்படி நீங்க ஒரு பொண்ணு எல்லா பொண்ணுங்களுமே நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு சொல்லுங்க?
ஏங்க நியூஸ்
ஒரு உண்மை தெரியாம நீங்க பேசக்கூடாது, பேசலாமா? ஆஹ் நான் ஒரு சென்ஸ் ஒரு சென்சிட்டிவ் பர்சன்ங்கிறதுனால தானே நீங்க அப்படி பேசுறீங்க. நான் இங்க எனக்கு எவ்வளவு மன உளைச்சல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு இதுல நான் வந்திருக்கேன்னு தெரியுமா?
நான் அதெல்லாம் நான் கேட்கவே இல்லையே.
கரெக்டா பண்ணுங்க, உங்களுக்கு வயசாயிருச்சு, யாராலையும் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாமலாம் இருக்க முடியாது.
ஏன் உனக்கு மட்டும் வயசாகலையா? உனக்கு மட்டும் வயசாகலையா?
இப்ப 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 என்ன என்ன விஷயம் தெரியுமா?
வயசாகாதா?
இப்ப நீங்க இந்த மீடியால போட்ட அத்தனை வீடியோ உங்களால அழிக்க முடியுமா சொல்லுங்க?
இருங்க, அதில் கமெண்ட்டை பார்த்தியா? முதல்ல கமெண்ட்டை படிச்சு பாருமா.
என்ன கமெண்ட் பார்க்க சொல்றீங்க?
அந்த அந்த
இப்ப அவ போட்டது அவ ஜெயிலுக்கு போயிட்டாளே, அது அது உங்களுக்கால நிரூபிக்க முடியுமா? அவ பொய்யான தகவல் கொடுத்தான்னு சொல்லிட்டு அவ ஜெயிலுக்கு போயிட்டாளே, அது உங்களை உங்களால திரும்ப பேச முடியுமா?
அது கோர்ட்டில் நிரூபிப்பாங்க. அது க போலீஸாருடைய போலீஸாருடைய கடமை.
கேக்குறேன்.
நான் எதுக்கு நிரூபிக்கணும்? நானே கேஸ் போட்டேன், போலீஸ்காரங்க போட்டாங்க.
அப்புறம் என்ன தெரியாம என்ன மாதிரி நீங்க பேசுறீங்கன்னு நான் கேக்குறேன். நானு நீங்க பேசாதீங்க, தெரியாம பேசாதீங்க.
இந்த பாரு,
நீங்க பச்சை பச்சையா பேசுங்க பேசுறீங்க நீங்க பச்சை பச்சையா பேசுறீங்க. எவ்வளவு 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 கேவலமா ஒரு பெண்களை பேசுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பேசுறீங்க. ஒரு லட்சமா, ஆயிரமா, ரெண்டாயிரமா, என்ன யாரு என்னன்னு தெரிஞ்சு பேசுங்க சார். ஒருத்தவங்க திருந்தி வாழ்றாங்கன்னா அவங்களுக்குள்ள நீங்க இன்டர்வியூ ஆகாதீங்க தயவு செய்து. இங்க ஒருத்தன் ஐயாயிரம் கொடுக்குறான், பத்தாயிரம் கொடுக்குறான்னு இன்டர்வியூக்காக மத்த பெண்களை நீங்க கேவலமா பேசாதீங்க.
திருந்தின்னுங்கிற வார்த்தை வந்துச்சே, அதுவே நீ கமிட்ட.
இந்த மாதிரி கேள்வியா கேட்காதீங்க சார். போங்க சார் ஃபர்ஸ்ட்.
ஆஹ் திருந்தி மயிறு மட்டன்ட்டு எங்களுக்கு கோவம் வரும்.
திருந்தி அப்ப திரு
நான் ஏதாவது பச்சையா பேசிவிட்டேன், அப்புறம் நான் ஏதாவது அப்புறம் மீடியால பேசிவிட்டேன், அது பண்ணிட்டேன் இது பண்ணிட்டேன்னு எல்லாம் உலகமே வந்து இது பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறதுக்கு தேவையில்லாம இங்க வந்து ஒரு பொம்பளை வந்து கேவலப்படுத்தி குடும்பத்தை சீரழிச்சு ஒரு உயிரே இல்லாம பறிக்கிறதெல்லாம் இந்த மாதிரி ஆபாச பேச்சுக்கள் தான்.
நீ தான் சொல்ற உன
உங்களை மாதிரி ஆபாசமா அவதூறு பரப்புறவங்க தான் இந்த மாதிரி. எத்தனை பேர் நேரம் செத்துருக்கணும் தெரியுமா?
நீ ஏன் வந்து சொல்ற திருந்திட்டேன்னு?
உலகத்துல அத்தனை மயிராங்க எல்லா பேரும் தான் இருக்குது. நீங்க போய் எல்லாத்தையும் பிடிச்சி பேச முடியுமா? நான் தொக்கா கிடைக்கிறேன்னு தான் என்னைய வந்து பேசுறீங்க. தொக்கா நான் என்ன, இவ என்ன பண்ணுவா, கிராமத்துக்காரி, இவ ரொம்ப கீழே இருக்கா, லோ லோவா இருக்கா, உங்களை மாதிரி பணம் காசு கோடி கோடியா கொட்டி இருந்தா பேசுறதுக்கு பயப்படுவீங்க. கம்மியா இருக்கனால தானே பேசுறீங்க ஈஸியா. இவளை பேசிட்டா வந்து பேசுவான்னு சொல்லிட்டு இன்னும் பெரிய பெரிய ஆளுங்களா பேசுங்களேன், போய் போங்களேன், போய் இல்ல இருக்கிறது இல்லாத போய் பேசுங்களேன், அப்ப தெரியும்.
நீ நீ என் வீடியோ எல்லாம் பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன்.
நான் உங்க வீடியோ எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்க வீடியோ எல்லாம் பார்க்காம எனக்கு என்ன வேலை? உங்க வீடியோ பார்த்துட்டு தான் நான் இங்க வரேன்.
ம்
நான்
ம் யாரெல்லாம் ஆபாசம் ஆபாசம் சொல்லுவாங்க?
நீங்க ஆபாசத்தை திருத்துற ஆளுக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு உனக்கு வீடியோ பாக்குறதுக்கு உனக்கு வந்து வேலையே இல்லை. நீ ஆபாச திருத்துறன்னு மட்டும் சொல்ல, நைட்டு பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு வீடியோ பாக்குற நீங்க ஆபாசத்தை பத்தி பேசக்கூடாது இனிமேல்.
ஆ
என்ன சொல்ற? அவ்வளவுதான் எனக்கு.
அப்பவும் பன்னெண்டு மணிக்கு போ வீடு.
பன்னெண்டு மணிக்கு பாக்காத, எதுக்கு பாக்குற வீடியோ பாக்காத. நீ நீ ஏன் வீடியோ மட்டும் தான் பாக்குறியா இல்ல பான் வீடியோ போய் பாக்குறியா?
அப்போ நான்
என்ன எனக்கு என்ன தெரியும், போ பாக்காத நீ முதல்ல. எனக்கு முதல்ல ஒரு மாதிரியா கூட இருக்கு, மயக்கம் கூட வந்துருச்சு கன்றாதி இவர்கிட்ட பேசி பேசி எனக்கு.
மாத்திரை இருந்தால் கொடுங்க.
சார், ஒரு நடிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்துல எந்த நடிகை சார் வந்து கிளாமர் காட்டாம இருக்கா?
சரி,
அந்த கிளாமரை தான் நான் காட்டினேன். நான் என்ன படுத்துக்கிட்டு இருந்தேனா நானு? நீங்க பாத்தீங்களா கேக்குறேன். எந்த ஒரு நடிகை வந்து அப்படியே ஆரம்பத்துல இருந்தே வந்து புடவையோட போட்டுக்கிட்டு அம்மன் மாதிரி யார் சார் நடிச்சது? நீங்க நடிச்சிருப்பீங்களா? ஆரம்பத்துல நீங்க வில்லனா எத்தனை பொம்பளை பிள்ளைங்களை ரேப் பண்ணி தொலைஞ்சிருப்ப படத்துல, எத்தனை புள்ளைய கைய பிடிச்சு இழுத்துருப்ப நீ படத்துல? உனக்கு கொடுத்த கேரக்டர் என்ன? வில்லனு இல்லன்னா சாமியார் கேரக்டர் கொடுத்துருப்பாங்க மணி ஆட்டுறதுக்கு. நாங்க அப்ப முன்னேறி வர்றதுக்கு அப்ப என் வயசுல நான் என்ன காட்டணுமோ அதை காட்டிட்டு அப்படியே நம்மளை எப்படி பார்க்கணுமோ அப்படி அப்படியே தானே நான் வர முடியும். அப்ப அதுக்குன்னு ஒரு ஸ்டேஜ் வந்துட்டு தானே நான் அழகா நான் சினிமான்னு வாய்ப்பு கிடைச்சதுக்காக நான் அதை நான் ட்ரை பண்ண முடியும்.
இப்போ நீ சோலோவாக கொடுத்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது.
ம் ம் ஆமா.
மூட்டி விட்டது நான் இல்லை, மூட்டி விட்டது அந்த சேனல்காரன்.
ஆ ஆ
அவன் உங்கள் ரெண்டு பேரும் போட்ட சண்டையை வெளியே வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டான்.
ஆ ம்
இப்போ நீ சொல்கிற நான் வந்து என் அப்பாவின்னு சொல்கிற, இது இங்கே வந்து விளக்கம் சொன்ன பிறகு தானே தெரியுது.
ம் நான் சோலோவா தான் சார் அங்க போனேன். நான் வந்து ஆர்கியூமெண்ட் எப்படி சொன்னேன்னா, ஒரு மணி நேரம் நான் தான் சொன்னல முன்னாடியே லேட்டா போனேன் அவங்கள எடுங்கன்னு சொல்லிட்டு. இவங்க மூணு பேரு நாலு பேரு அப்படியே டீமோட கொங்கின்னு உட்காந்தே இருக்காங்க. நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆர்கியூமெண்ட்டுக்கு அப்புறம் நீங்க மூணு பேர் உக்காந்தாதான் முடியும் அப்படின்னு இவங்களும் அந்த சிக்காவும் போஸ்ட் பண்றான், சூர்யாவும் போஸ்ட் பண்றாங்க, தம்பி அந்த அந்த தம்பிங்களும் போஸ்ட் பண்றாங்க, இந்த அம்மாவும் போஸ்ட் பண்ணாங்க. நான் சொன்னேன், இது வந்து ரொம்ப நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்திருக்கோம்னு சொல்லி போர்ட்ரேட் ஆகும், தயவு செய்து வந்து நீங்க அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க சார், பண்ணாதீங்க தம்பி அப்படின்லாம் நான் சொல்லியிருந்தேன். சொல்லியும் கேட்கல. நான் என்ன பண்ணிட்டோம்
இது அவங்க மேலே தப்பு, என் மேலே தப்பு கிடையாது
சார்? இந்த ஒரு விஷயத்துக்காகலாம் ஒன்றும் இல்லை சார். இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயம் கூட கிடையாது.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், பன்றியோட சேர்ந்த பசுமாடும் அதான் அர்த்தம், அதுதான் உண்மை. அதை புரிஞ்சுக்காம என் பேரில் சத்தம் போட்டால் என்ன அர்த்தம்?
நீங்களும் வந்து அசிங்கமா பேசியிருக்கீங்க, தயவு செய்து பேசாதீங்க.
அதான் நான் சொன்னேன்ல, பன்றோடு சேர்ந்த பன்றியோடு சேர்ந்த பசுன்னு சொன்னேன்ல,
யாரை சொல்றீங்க பன்றி? யாரை சொல்றீங்க பன்றி?
அதான் பன்றி. இப்போ இந்த பிரச்சனையில் வந்து நீங்கள் சேட்டிங் பண்ணிருக்கீங்க, பேசுறீங்க, லைவ் சேட்லாம் வந்துருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்களோட லிங்க் ஆகிருக்கீங்க. ஆனால் அவங்க தப்பானவங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க, திவ்யா கழிச்சே பார்க்கலன்னு சொல்கிறீங்க. ஆனால் இவ்வளோத்துக்கும் காரணம் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவ. அவள் எவ்வளவு நேக்கா பல கோடி ரூபாயை டேக்கிள் பண்ணிவிட்டு அம்மாவும் மகளும் சேர்ந்து மகா இப்போ வந்து வெளிநாட்டில் இருக்கா. ம் மாட்டிக்கிட்டது நீங்கள் ரெண்டு பேரும். அது திவ்யா கழிச்சு பார்த்தது இல்லையா, பேசுனது இல்லையா?
இல்ல சார், நான் அதெல்லாம் பார்த்தது இல்லை, நான் பேசினதும் கிடையாது அந்த பொண்ணுகிட்டலாம்.
ம்.
அது ஏதோ கண்ணே மணியன்ட்டு வீடியோ போட்டாலே எங்களுக்கு அது தெரியாது. எனக்கு இந்த இந்த ஒரு மாஃபியா கும்பலை பத்தி எனக்கு எந்த ஒரு டீட்டெயிலும் எனக்கு தெரியாது. எனக்கு இந்த செய்தியெல்லாம் வரப்பதான் எனக்கு ஒரு ஷாக்கே. இந்த செய்தியெல்லாம் வர்றப்ப மட்டும்தான் ஷாக்கே. எனக்கு வேற எந்த ஷாக்குமே எனக்கு எனக்கு எதுவுமே விவரங்கள் எனக்கு எதுவுமே தெரியாது.
அதாவது பேசும்போது பின் விளைவுகளை பற்றி யோசிக்கணும். இப்போ இந்த மாஃபியா கும்பல் நீயே சொல்லிட்ட, இப்போ அவள் போய் இன்னொரு பிரச்சனை இன்னொரு டிவி சேனலில் போய் உன்னை பற்றி கசாமச்சான் பேசிக்கிட்டு இருப்பார்ல, அந்த யார் சூர்யாவை தான் சொல்கிறேன்.
ஆமா, யாரு? நான் இவளை சொல்ல, அந்த மூணு பேர் இல்ல அவளை நான் சூர்யாலாம் நான் சொல்ல, அவங்கள சொல்றேன் நான். மூணு பேர்த்த அவங்க டார்கெட் வச்சது, அவங்க ஒரு சின்ன குழந்தைய வச்சு பாலியல் பண்ணது, அந்த வீடியோ வச்சு பான் வீடியோவா வந்து குரோம்ல அப்லோட் பண்ணி பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் அவங்களோட பிளான். சரிங்களா? இவங்க சூர்யாவுக்கு இவங்களுக்கு வந்து ஒரு அடிதடி பிரச்சனை, பேச்சுவார்த்தை, கலவரம், வாய் வாய் பிரச்சனை அப்படிங்கிறத இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள கலவரம். அவங்க அந்த மாதிரி அதைத்தான் நான் சொன்னேன். நான்
அந்த பொம்பளைக்கும் இவன் சூர்யாவுக்கு தான் சம்பளம் சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிறிய இப்போ நீ.
இல்லையே, நான் சொல்லையே.
அப்புறம் எப்படி சண்டை வந்துச்சு, அடி அடி வந்துச்சு?
ஏங்க அவங்க ஒருத்தி ஒருத்தி நீ நாட்டை திருத்துறான்னு இங்க வர, நீ எப்படி என்ன திருத்தலாம் அப்படின்னு அவ அங்க பேச, இதுதான் வாய் தகராறு. அவங்க வந்து டீலிங் வச்சது வந்து ஆஹ் அது என்ன திவ்யா கள்ளச்சி கூட டீலிங் வச்சது வந்து இந்த மாதிரி ஒரு இஷ்யூ, பாலியல் தொல்லை அந்த மாதிரி குரோம்ல போட்டு சம்பாதிக்கிறது, அந்த மாதிரி டெக்னிக்கல் மைண்டோட அவங்க ஒர்க் பண்ணது. இதெல்லாம் இப்படியெல்லாம் இவங்களை எல்லாத்தையும் மாட்டி விட்டு போற போக்குல என் பேரை சொருகி விட்டு போனதுதான் இப்ப மிகப்பெரிய தப்பே. இதுதான் நான் இங்க வந்து உங்கள்கிட்ட நான் அந்த விழா விலாக்கமா நான் வந்து சொல்றது கூட நான் இதை நான் வந்திருக்க கூட கூடாது. எனக்கு என்னமோ பண்ணி தொலைங்கடா, நான் நிரூபிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு அவசியம் இல்லை. என்னை பண்ணா நான் ஏதோ ஒன்று இஷ்யூஸ் ஆகும் சார், கண்டிப்பா ஏதோ ஒரு அசம்பாவியம் நடக்கும். அது சரி தம்பி கூப்பிட்டானே அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்தேன். உங்களையும் நான் வந்து இது வரைக்கும் உனக்கெல்லாம் என்ன வேலை, வயசான காலத்துல வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா, எல்லா பொம்பளைங்களையும் எதுக்கு நீ பேசுறன்னு தான் நான் சொல்லியிருப்பேன். உங்கள்கிட்ட நான் பயப்படவும் கிடையாது, நேரடியா தான் நான் சொல்றேன். உன் என்ன வேலை தெரிஞ்சு பேசுங்க, தெரியாம பேசாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா அந்த பொம்பளை போற போக்குல போட்டு விட்ட என் பேரனால என் நான் என் நான் நாரடிச்சு நான் நாசமா போட்டுமா சொல்லுங்க? தப்பு தானே. இனிமேல் நீங்க பேசாதீங்க, வேற எதை வேணா பேசுங்க.
நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.